காதலித்ததை நினைத்து நடத்தி கொடுக்க முடியுமான்னு கேட்டு வந்தது யாரு? இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா. ஓஹோ, இன்னும் ஒரு தடவை காலில் உள்ள மனத்தை அங்க கொடுக்காம சும்மா சும்மா விழுந்திருந்தீங்க. ஆ, இப்ப வா. அஞ்சு வருஷமா போராடுத, கடுமையான போராட்டம்.
ஆமாம் சாமி.
இதுக்காக எதெல்லாம் வேலைக்கு போயிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் முடிவெடுத்த.
ஆமாம் சாமி.
அந்த முடிவு எடுத்தையே தவிர அதில் வெற்றி பெற முடியல.
முடியல சாமி.
அதனால இவனுக்கு என்ன வேலை இருக்குன்னு நாளைக்கு கேட்டு நமக்கு தராம போயிடக்கூடாது என்ற ஒரு எண்ணத்துல மனசுல வச்சு, கருப்பசாமி நினைச்சா முடியாதா, அவங்களுடைய மனசை மாத்தி நான் நினைச்சதை நடத்தி தரணும்னு நீ கேட்க வந்திருக்க.
உண்மை தான் சாமி.
அதானடா ஆளுன்ட்டுவான் பாரு, உடனே வரான் பாரு.
ஆமாம் சாமி.
இல்லை இன்னும் கொஞ்சம் சாமிட்ட சாமிட்ட மனசை குடுறா. அவாட்ட கொடுத்ததை எப்படி சாமி உங்கள்கிட்ட கொடுக்க வரலாம். இப்ப வாடா ஆம்பளை, கண்ணை மூடி உட்காரு. அந்த பிள்ளையே நல்ல உறுதியான வாக்கு சொல்லலையேடா.
சாமி, நீங்கள் மாற்றி வார்த்தை சாமி.
அவளுடைய வார்த்தை உன் பக்கத்துல இப்ப இல்லை. அவ மனநிலைகள் மாறி போய் இருக்கு.
என்ன பண்ணுமா?
அவங்க வீட்டில் உள்ளவங்க மாத்திட்டாங்கன்னு நீ ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்க இப்போ, சரிதானா?
ஆமாம், உண்மை சாமி, உண்மை சாமி.
ஆமா, கொஞ்சம் பொறுமையாயிரு, ஜெயிக்கிறதுக்கு வழிவகுத்து தாரேன். பொறுமையாயிரு.
சரி சாமி.
இந்தா வெற்றி உண்டு.